எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தக் லைஃபோடைய ப்ரொமோஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஹைப் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ ஜிங்குச்சா அந்த படத்துடைய பாடல் வந்து ஒரு சக்க போடு போட்டுட்ருக்கு. கிட்டத்தட்ட 21 மில்லியன் வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்குச்சா பாடு வந்து போயிருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதற்கான காரணம் என்ன? யார் காரணம்? ரஹ்மான் அவர்களா, மணிரத்னம் அவர்களா, கமல்ஹாசன் அவர்களா, சிம்பு அவர்களா, இல்லை கூட அந்த பொண்ணு ஜிங்கு ஜிங்குச்சான் ஆடிச்சே அந்த பொண்ணா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதில் STR and Kamal sir fans வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் வந்து போயிட்டுருக்கு. அதாவது எப்படின்னா, எனக்கு வந்து பயங்கரமாக சிம்புனால தான் வந்து ஓடுது. ஏன்னா ஒரு போல் வந்து போட்டிருந்தாங்க. அதில் ஹீரோயின் ஒரு அந்த சன்யா மல்ஹோத்ரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு 25%, கமல் சாருக்கு 25%, சிம்புக்கு 50% வந்துருச்சு. உடனே சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் வந்து இந்த தக் லைஃப்பை தூக்கி நிப்பாட்டுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சிம்பு ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் கமல் சார் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெருந்தன்மையாக சரி போங்கடா போங்கடா ஓரமாக போய் விளையாடுங்கடா அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்தாலும் சிம்பு அண்ட் கமல் சாரோடைய அந்த ஒரு பாண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எவனாலையும் வந்து கொண்டு வர ரீக்ரியேட்டே பண்ண முடியாது. ஏன்னா சிம்பு அவர்களுடைய ஒரு சாங்குக்கு வந்து ஒரு மணிரத்னம் கூட்டு போயிருக்காரு அந்த ஜிங்குச்சான் பாட்டுக்கு. சார் நீங்கள் நிற்கணும் அப்படின்னு சொன்னோடனே சரி சார் நான் ஓகே அப்படின்றார். உடனே நீங்கள் ஆடணும் அப்படின்றார் மணிரத்னம். எதுக்கு அப்படின்றாரா, நான் நாயகன் படத்திலே ஆட மாட்டேன் தானே சொன்னேன், எதுக்கு நான் ஆடணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, இல்லை சார் நல்லாயிருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே சிலம்பரசனோட எனர்ஜி நான் எப்படி மேட்ச் பண்ணுறது, அவர் சும்மா வளர்ச்சி வளர்ச்சியில் ஆடுவார் அப்படின்ற மாதிரி நான் ஏதோ ட்ரை பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவருடைய பெருந்தன்மை காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறாரு. சிம்பு வந்து நல்லா ஆடுறாரு, நான் அவரை ஏதோ மேட்ச் பண்ணியிருக்கேன் நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி. சிம்பு வந்து ரொம்ப பயங்கரமாக ஆடுவார், போல்டு டான்ஸர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போலாரம் சுட்டி உள்ளார். சரியா, இது வந்து ஒரு பக்கம். அடுத்து நம்ம சிம்பு இருக்கார் பாருங்க, அவர் ஒரு படி மேலே போய் கமலஹாசன் அவர்கள் அந்த காலத்தில் அவர் ஆடினது நான் எப்படி நான் பார்த்துட்டு இருக்கேன், இந்த ஒரு நிகழ்வு மட்டும் இல்லை எனக்கு பல நிகழ்வுகள் இருக்குது கமல் சார் கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லி இவர் கமல் சார் அவ்வளோ தூரம் தூக்கி வச்சு பேசுகிறார். அதாவது ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் பாருங்கள். வெளியே வந்து இந்த சிம்பு ஃபேன்ஸ் வந்து தற்குறி மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு புரிதல் கிடையாது. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள புரிதல் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி சகலகலா வல்லவன் பாட்டில் வந்து அந்த லைட் இப்படி ட்ராவல் ஆகும்ல, அப்போ அப்படி குனிஞ்சு குனிஞ்சு அந்த ஆடுவார். அதெல்லாம் வந்து இப்போ பண்ணால் லைட்டில் அடி வாங்கி கீழே விழுந்து கிடப்போம்டா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பண்ணியிருக்காரு ஆண்டவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். தக் லைஃப்பில் நாங்கள் ஒன்று ஒன்றா பேசுவோம்ல, அப்போ நான் சொல்கிறேன் உடனே அவர் அவருடைய புரிதல் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கணும்.
எஸ்டிஆருக்கும் கமல் சாருக்கும் அவர் இவருக்கு ஸ்பேஸ் கொடுக்குறோம், இவர் அவருக்கு ஸ்பேஸ் கொடுக்குறோம். ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வகுந்து கட்டிட்டு இருக்காங்க. இவங்க இங்கே வந்துக்கிட்டு எஸ்டிஆர் தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறது ரொம்ப கேடுகட்டத்தனமாக இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அவங்கள விட்டு தள்ளுங்க. ஏன்னா இன்னும் 100 கோடியே தொடாத ஆட்கள் தான் சிம்புவோடைய ஃபேன்ஸு. எதுக்கு இதை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. ஆக்சுவலாக ஒரு மணிரத்னம் மரியாதையை பேசுகிறது கிடையாது. சிம்பு ரசிகர்கள் வந்து கமல் சாரையும் மரியாதையை பேசுறது கிடையாது. அப்புறம் என்ன எம்முக்கடா நீங்களாம் வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்கள் ஆள் சிம்புவை பார்த்தாச்சு நீங்கள் வந்து திருந்துங்கடா அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். சரியா? அடுத்து நம்ம தக் லைஃப்பில் கமல் சாருக்கு நிறைய பேர் வந்து ஒரு ஃபேவரட்டாக இருக்காங்க. பார்த்துருக்கீங்களா? த்ரிஷா அவர்கள் கமல் சார் ரொம்ப பிடிக்கும், மணிரத்னம் சார் ரொம்ப பிடிக்கும். அபிராமி அவர்கள் வந்து பயங்கரமான ஃபேவரட் கமல் சார், விருமாண்டி அந்த ஹைப்பு. ஜோஜு ஜார்ஜ் அவர்கள் காலைல வந்துட்டு பார்த்தீங்கன்னா குட் மார்னிங் சொல்கிறப்ப I love you சொல்லுவாராம் கமல் சார் கிட்ட. யாரா அவன் அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது கமல் சார் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு எனக்கு. அவர் வந்து கமல் சாருக்காக 3 அடுக்கு டிஃபன் பாக்ஸு, 2 அடுக்கு குழம்பு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அனுப்பியிருந்தார். கறி மீன்லாம் வந்து போட்டு அனுப்பியிருந்தார்ல. அப்பயே தெரிஞ்சிருச்சு கமல் சார் மேலே இவர் வந்து அவ்வளோ வந்து பற்று வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மனுஷன் வந்து எப்பயுமே வந்து எனக்கு ஹீரோயின் இல்லாத குறை இவர் தான் தீர்த்து வச்சாரு, ஏன்னா I love you I love you சொல்லிடுவார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் பேசுனது ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் எப்போ தக் லைஃப்க்கு அப்படின்ற அடுத்த கேள்வி எல்லாரும் கேட்பீங்க. எனக்கு தெரிஞ்சு நேரு ஸ்டேடியத்தில் கண்டிப்பாக நடக்க போகுது. ஆனால் ஆடியோ லான்ச்சுக்கு அடுத்து ஒரு 15-20 நாளில் படம் வந்துடும். ட்ரெய்லர் ஆடியோ லான்ச் வந்து சேர்த்து தான். ஸோ ட்ரெய்லர் கட் ரெடி ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மே 15க்கு மேலே. ஸோ மே 16ன்னு சொல்கிறாங்கங்க. மே 16ஆம் தேதி தக் லைஃபுக்கான ஆடியோ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது, ப்ளஸ் அந்த படத்தோடைய ஒரு ட்ரெய்லர். சரி, அன்பறிவு படத்தை பற்றி அனௌன்ஸ்மெண்ட் ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோமே, KH237 என்னாச்சு அப்படின்னு சொல்லி அடுத்த கேள்வி எனக்கு புரியுது. அது ஒன்றுமே நடக்கலை, ஹோல்டு தான் வச்சுருக்காங்க. எல்லாமே ஃபைனல் பண்ணியாச்சுங்க, அனௌன்ஸ் பண்ணோம் அவ்வளவுதான். பட் அது தக் லைஃப் முடிஞ்சோடனே பண்ணலாங்கிற மாதிரி தான் நான் ஏற்கனவே சொன்னது உங்களுக்கு. தான் தக் லைஃப் முடிஞ்சு எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போ ஒரு வாரம் கழித்து KH237க்கான அப்டேட் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம பேசியிருந்தோம். இந்தியன் 3யும் ஆரம்பிக்க போகிறாங்க கமல் சாருக்கு. நம்ம தக் லைஃபுக்கு அப்புறம் இந்தியன் 3 தான். அதுக்கடுத்து தான் KH237 வந்து நெக்ஸ்ட் இயர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தான் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் ப்ராசஸ் இப்போதைக்கு, இதுதான் வந்து ப்ராசஸ். சரிங்களா? முதல் வந்து தக் லைஃப் முடியட்டும், முடிஞ்சோடனே KH237 அறிவிப்பு, இந்தியன் 3 உடைய ஃபினிஷிங்கு. ஏன்னா எல்லாம் அக்ரி பண்ணிட்டாங்க, லைக்கா திருப்பி வர போகிறாங்க, மூர்க்கத்தனமாக வர போகிறாங்க. இப்போ அந்த ஹார்ட் டிஸ்கில் அனுப்பிட்டாப்புல படத்தை வேறு நம்ம தலைவன் சங்கர். ஸோ எல்லாம் ஓகே பண்ணிட்டு இதெல்லாம் நீ பண்ணு, நான் காசு தரேன் அப்படின்ற மாதிரி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்தியன் 3 லைக்காக்கும் கத்தி, சங்கர் சாருக்கும் கத்தி. ஸோ கண்டிப்பாக வந்து நறுக்குன்னு படம் எடுப்பாங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். இந்தியன் 3 இன்னமும் எனக்கு ஹோப் இருக்குது. ஏன்னா ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு கமல் சாரும் வந்து அதிகமாக ஹோப் வச்சிருந்தார் இந்தியன் 3 அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வேவ்லேருந்துல நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இது ஒரு பாயிண்ட். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விருந்தோம்பல் அப்படின்ற அந்த ஒரு பண்பு கமல் சாருக்கு எப்பயுமே இருக்குது. விஜயகாந்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல் ஆரம்பிச்சது கமல் சார் தான் அப்படிங்கிறது தான். பட் விஜயகாந்த் நிறைய பண்ணுவார்.
அதாவது எப்போ போனாலும் சாப்பாடு அப்படிங்கிறது. பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா படத்தப்ப அவருடைய ரிலீஸோ இல்லை வந்து அவருடைய இந்த படம் ஸ்பெஷல் ஷோ காட்சி இல்லை வந்து முதல் ஷோ காட்சி எடுத்து யாருக்காவது அனுப்புறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தார். அதில் விக்ரம் படத்துக்கு ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு விருந்தவங்களுக்கு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு மீடியாவுக்கு எல்லாத்துக்குமே. அதே மாதிரி தக் லைஃபும் நடந்துச்சு. பிக் பாஸுக்கு வந்து அவர் ஹோஸ்ட் பண்ணார்ல, அதில் ஃபினாலே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சாப்பாடு எல்லாம் போட்டார். ஸோ கமல் சார் அதில் அடிச்சுக்க முடியாது அப்படின்றத திருப்பி திருப்பி ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமல் சார் வந்து ஒரு சர்ச்சைக்கு வந்து கிளப்பியிருக்காரு. சர்ச்சை பேச்சு. அதாவது ஒரு எம்பி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ராமருடைய இது தானே ஐயங்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படிப்பட்ட இதில் வந்து ராமரை கும்பிட்றீங்க, ரெண்டு திருமணம் எதுக்கு பண்ணீங்கன்னு கேட்டோன்னே, நான் வந்து ராமனோட அப்பா தசரதன் மாதிரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா 49,000 வந்து இன்னும் பெண்டிங் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்து உன் பொண்ணு இப்படி தானா, உன் பொண்ணு இப்படி தான் நீ பண்ணுவியா, உன் பொண்ணு வந்து இப்படி பண்ணால் ஓகே பண்ணுவியா அப்படின்ற மாதிரி கீழே கமல் சாருக்கு ரொம்ப நெகட்டிவ் கமெண்ட்ஸ். நான் என்ன சொல்கிறேன்னா, மைண்டில் அவங்களுக்கு தோன்றதை அவங்க பேசிட்டு போகிறாங்க. நம்ம சினிமாவில் கமல் சாரை வந்து லவ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். சரியா? பட் இந்த கருத்துக்கள் அப்படிங்கிறது வந்து பயங்கர சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாம் கதறிட்டு போட்டோம், அது அவருடைய கருத்து, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடந்து போயிடணுமே தவிர அதை விட்டு அவர் இப்படி சொல்லிட்டார், அவர் இப்படி எல்லாத்தையும் ஊக்குவிக்கிறார் அப்படின்ற மாதிரி. த்ரிஷா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் கல்யாணம் பண்ணணும்னா தெரிய மாட்டேன்னு சொன்னோடனே அவர் ஒரு தக்கு கொடுத்தாரு, இந்த மாதிரி ஓட்டு போடவே போட மாட்டியாமா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி கமல் சார் அப்படின்னாலே தக் லைஃப், அதுதான் அந்த படத்தை வந்து மணிரத்னம் தக் லைஃப்னு பேர் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தோணுது. ஓகே, ஸோ அடுத்து KH238 நீங்கள் எதிர்பார்க்கலாம், ரொம்ப பீக்கான ஒரு ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங் இருக்கும் ஆஃப்டர் தேவர் மகன் அப்படின்ற மாதிரி சர்க்கிள்ஸில் வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு இல்லைனா கூட கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக பண்ணுறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. ஏன்னா கமல் சாரோடைய ரைட்டிங் அப்படிங்கிறதே நான் ஒரு ரசனையாளன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்க்குறதுக்குனே ஒரு தனியாக ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம யோசிப்போம். கமல் சார் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோட ஆக்டிங்கை தாண்டி கமல் சாரோடைய ரைட்டிங்க்கு நிறைய பேர் ஃபேன்ஸ் இருப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன், என்னையும் சேர்த்து அப்படிங்கிறது நான் பார்க்க முடியுது. அடுத்து அசோக் செல்வனை கமல் சார் வந்து கிரெடிட் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அதெல்லாம் எவ்வளோ அற்புதமாக இருந்தது. யாராவது கொடுப்பாங்களா? ஒரு டாப் ஆக்டரு, இப்போ தான் வளர்ந்து வரும் ஆக்டர் அவர். நீ வந்து ஒரு ஹெவியாக ஒரு பெர்ஃபார்மர், ஒரு ஆக்டர் கூட நிற்கி பார்க்கும் பொழுது நீ அசால்ட்டாக நடிச்சுட்டு போகிற, ஸ்கோர் பண்ணுற, உன் கான்ஃபிடென்ட்லாம் பயங்கரம், எனக்கு நீ ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்க அப்படின்ற மாதிரி அசோக் செல்வன் சொல்கிறார். இப்போ நான் போகிறேன்னு வைங்களேன், மணிரத்னம் டைரக்ட் பண்ணுறாரு, கமல் சார் இருக்கார், ரஜினி சார் இருக்கார், அஜித் இருக்கார், ஒரு ஃப்ரேமில் 3 பேர் முன்னாடி நான் முன்னாடி நிற்கிறேன்னு வைங்க, பேபன் பேம்பன்னு முழிப்பேன். அதெல்லாம் கவலையே படலையா அசோக் செல்வன், யாராக இருந்தால் நான் நடிக்கணும் இந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லி நடிச்சிருக்காப்புல. அதை வந்து அப்படி பாராட்டியிருக்காரு கமல் சார். இங்கே தான் நீங்கள் கமல் சாருடைய நன்மை என்ன சொல்கிறது, மனதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் வந்து என்ன பொறாமப்படுறா ஆச்சு ஊச்சுன்னாங்களே, இப்போ என்ன பதில் சொல்வீங்க அப்படின்ற மாதிரி நம்மளே வந்து கேட்கலாம் அந்த கேள்வி. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து நம்ம சுந்தர் சி இருக்கார் பாருங்க.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா தான் ஹேண்டில் பண்ணுறாரு. அவருக்கு வந்து அன்பே சிவம் வந்து ஒரு ஃபெயிலியர் படமாக இருக்கலாம். ஆனால் மைக்கேல் மதன காமராஜன் கமல் சாருடைய ஃபார்மேட்டை தான் இது வரைக்குமே எடுத்துகிட்டு இருக்கேன், அதனால தான் கமர்ஷியல் நல்லா சக்ஸஸ் பண்ண முடியுது, எதுனாலும் சரி அதுலேருந்து ரெஃபரன்ஸ் எடுப்பேன்றார். ஆஹா, சுந்தர் சியோட சக்ஸஸ் ஃபார்முலாவும் கமல் சார் தானா அப்படின்ற மாதிரி நானே வந்து பார்த்தீங்கன்னா வியந்து போயிட்டேன் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.